அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது மகா பெரியவா சொன்னது யூடியூப் சேனல். 15/5/2024 வைகாசி மாதத்தின் இரண்டாம் நாள் புதன்கிழமை, அஷ்டமி திதி. இன்று மாலை 6 மணி 12 நிமிடம் வரைக்கும் ஆயில்ய நட்சத்திரம், பின்பு மகம் நட்சத்திரம். காலை 7 மணி 40 நிமிடம் வரைக்கும் சப்தமி திதி, பின்பு அஷ்டமி. இன்றைய நாள்ல மேஷ ராசிக்காரர்கள் கொஞ்சம் அமைதியா இருந்துக்கோங்க. ரிஷபம் நஷ்டம், கவனமா இருங்க. மிதுனம் பாசம், கடகம் நற்செயல், சிம்மம் பாராட்டு, கன்னி சிந்தனை, துலாம் சலனம், விருச்சகம் ஆர்வம், தனுசு சுகம், மகரம் நலம், கும்பம் பிரயாசை, மீனம் கீர்த்தி. 12 ராசிகள்ல மீனம், தனுஷு, சிம்மம் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை அள்ளித்தரக்கூடிய நாளாக இருக்கு. எதை செய்தாலும் உங்கள் குலதெய்வத்தையும் பைரவரையும் வணங்கிட்டு செய்யுங்க. வெற்றி மேல வெற்றி உங்களுக்கு உண்டாகும். இந்த ராசிக்காரர்கள் மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். அது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துலாம், மிதுனம், ரிஷபம், மேசம். இந்த ராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனமா இருங்க. இன்றைய நாள்ல பேச்சிலையும் நீங்கள் நடந்து கொள்ளும் விதத்திலும் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பிரச்சனைகள்ல இருந்து தப்பிப்பீங்க. இன்று நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைய நாள்ல பைரவரை மனதார வணங்குங்க. இந்த நாள் நல்ல நாளாகவும் சந்தோஷத்தை அள்ளித்தரக்கூடிய நாளாகவும் உங்களுக்கு அமையும். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.